கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே இந்த புதிய வாரத்தின் முதல் நாள் காலை பொழுதிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 9வது சங்கீதம் 13ஆம் வசனத்தில் இவ்வண்ணமாய் தாவீது ஒரு சங்கீதத்தை பாடுகிறார். மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளையெல்லாம் சியோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு தேவரீர் எனக்கு இரங்கி என்று சொல்லி அடுத்த வசனத்தில் 14ஆம் வசனத்தினுடைய முதல் லைனை நாம் பார்க்கிறோம். இந்த புதிய காலை பொழுதில் தேவ சமூகத்தில் துதிக்கிறதற்குரிய ஒரு பெரிய காரணத்தை, இல்லை என்று சொன்னால் துதிக்கிறதற்குரிய ஒரு விஷயத்தை இவர் சொல்றார். மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. ஆமென். அநேக நேரங்களில் ஆமென் ஸ்தோத்திரம், கடந்த வருடங்களாக இருக்கட்டும், கடந்த வருடமாக இருக்கட்டும், இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப வாரங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். 13 நாட்கள் இந்த வருஷத்தில் கடந்து போய்விட்டது. நம்ம இன்னும் நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தாவீது தேவ சமூகத்தில் துதிப்பதற்கு அவன் ஒரு காரணத்தை சொல்லுகிறது போல, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. அநேக சூழ்நிலைகள் நம்மை மரணத்துக்கு நேராக நடத்தினது உண்டு. மரண வாசல்கள் பரியந்தம் கடந்து சென்றது உண்டு. ஆனால் கர்த்தர் அங்கெல்லாம் இருந்து என்னை தூக்கி விட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். உம்முடைய துதிகளை, உம்முடைய புகழ்ச்சியை, நீ செய்த நன்மையை நான் சியோன் குமாரத்தின் வாசல்களில், ஆமென், உம்முடைய பிரகாரங்களில் விவரித்து நான் சொல்லுவதற்கு உம்முடைய ரட்சிப்பினால் களிகூறும்படிக்கும் எனக்கு இரங்கும்னு சொல்றார். பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ இன்னைக்கு ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட என்னை காப்பாற்றுகிற, என்னை விடுவிக்கிற ஆண்டவரை, உம்முடைய துதிகளை நான் சொல்லும்படிக்கு எனக்கு இரங்கும், என்னை நோக்கி பாரும் அப்படின்னு சொல்லிட்டு தேவ சமூகத்தில் தாவீது கொடுக்கிற ஒரு விண்ணப்பத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஒரு பெரிய நம்பிக்கை, மரண வாசல்களிலிருந்தும் என்னை தூக்கி விடுகிற கர்த்தர். ஆமென். தூக்கி விடுகிறதுனால நான் உம்மை துதிக்கும்படியாக. துதி எப்படி வருகிறது என்று சொன்னால், அவருடைய ரட்சிப்பின் மூலமாய் களி கூறுகிற பொழுது எனக்கு துதி வருகிறது.
அது எப்படி வருகிறது? கர்த்தர் எனக்கு இறங்கி என்னுடைய துன்பத்தை நோக்கி பார்க்கிற பொழுது எனக்கு வருகிறது. ஸ்தோத்திரம். ரொம்ப ஆழமாய் சில நேரங்களே சங்கீதக்காரனாகிய தாவீது விவரிக்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த காலை பொழுதில் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தர் தன்னுடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து நான் அவரை துதிக்கும்படி செய்கிற ஆண்டவர். எப்படி என்று சொன்னால், எனக்கு இறங்கி என்னை நோக்கி பார்க்கிற பொழுது தைரியமாக தேவ சமூகத்தில் அந்த நாளில் தேவரீர் எனக்கு இறங்கி என்னை நோக்கி பாரும், அப்பொழுது உம்முடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து நான் உம்முடைய துதிகளெல்லாம் ஆமீன் ஸ்தோத்திரம் விவரிப்பேன். அல்லேலூயா. அது என்னை மரண வாசல்களிலிருந்தும் தூக்கி விடுகிற என்னுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த காலை பொழுது தேவ சமூகத்தில் அப்படிப்பட்ட ஒரு துதியை, ஸ்தோத்திரத்தை, நன்றியை நம்பிக்கையோடு ஏறெடுக்கிற ஒரு காலை பொழுதாக இருக்கட்டும். கர்த்தர் நம் ஊரை ஆசீர்வதிப்பாராக. கிருபையில் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை பொழுதிலும் எங்களை மரண வாசலிலிருந்து தூக்கி விடுகிற உம்முடைய ரட்சிப்பிற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, அவைகள் எங்களை துதிக்கச் செய்கிறது. எப்படி என்றால், தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்கள் துன்பத்தை பார்த்து உம்முடைய கிருபையினால் எங்களை ரட்சிக்கிற பொழுது கர்த்தர் அந்த காலை பொழுதில் அதை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.